ஓம் சாந்தி. 15/7/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தேக அபிமானம் அசுர நடத்தையாகும். அதை மாற்றி தெய்வீக நடத்தைகளை தாரணை செய்யுங்கள். அப்பொழுது ராவணனின் சிறையிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். கேள்வி: ஒவ்வொரு ஆத்மாவும் தனது பாவ செயல்களின் தண்டனையை எப்படி அனுபவிக்கிறது? அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான சாதனம் என்ன? பதில்: ஒவ்வொருவரும் தங்களது பாவங்களின் தண்டனையை ஒன்று கர்ப்ப சிறையில் அனுபவிக்கிறார்கள், இன்னொன்று ராவணனின் சிறையில் அநேக விதமான துக்கங்களை அனுபவிக்கிறார்கள். குழந்தைகளாகிய உங்களை இந்த சிறைகளில் இருந்து விடுவிக்க பாபா வந்துள்ளார். இவற்றிலிருந்து விடுபட தூய பார்வை உடையவராகுங்கள். ஓம் சாந்தி. நாடகத்தின் திட்டப்படி தந்தை வந்து புரிய வைக்கிறார். தந்தைதான் ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்கின்றார். ஏனெனில் எல்லோரும் கிரிமினல் பாவ ஆத்மாக்கள் ஆவார்கள். முழு உலகத்தின் அனைத்து மனிதர்களும் கிரிமினல் குற்றம் செய்பவரான காரணத்தினால் ராவணனின் சிறையில் உள்ளார்கள். பிறகு சரீரம் விடும் பொழுது அப்பொழுதும் கர்ப்ப சிறையில் செல்கிறார்கள். தந்தை வந்து இரண்டு சிறைகளில் இருந்தும் விடுவிக்கிறார். பின் நீங்கள் அரைக்கல்பம் ராவணனின் சிறையிலும் கர்ப்ப சிறையிலும் செல்ல மாட்டீர்கள். தந்தை மெதுமெதுவாக முயற்சியின் அனுசாரப்படி நம்மை ராவணனின் சிறை மற்றும் கர்ப்ப சிறையிலிருந்து விடுவித்துக் கொண்டே இருக்கிறார் என்று நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அனைவரும் ராவணனின் ராஜ்யத்தில் குற்றவாளியாவீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். பின் ராமராஜ்யத்தில் எல்லோரும் தூய பார்வை உடையவர்களாக இருப்பார்கள். சத்தியுகத்திற்கு தங்க யுகம் என்றும் திரேதாவிற்கு வெள்ளியுகம் என்றும் கூறப்படுகிறது. சத்தியுகத்தினுடைய சுகம் திரேதாவில் இருக்க முடியாது. ஏனெனில் ஆத்மாவின் இரண்டு கலை குறைந்து விடுகிறது. ஆத்மாவின் கலை குறைந்து விடும் பொழுது சரீரமும் பின் அவ்வாறு ஆகிவிடுகிறது. எனவே உண்மையில் நாம் ராவணனின் ராஜ்யத்தில் தேக அபிமானி ஆகிவிட்டோம் என உணர வேண்டும். துவாபர யுகத்திலிருந்து ராவண ராஜ்யம் ஏற்படும். அப்பொழுது ஐந்து விகாரங்கள் என்ற ராவணன் சர்வவியாபி ஆகிவிடுகிறான் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தந்தை கூறுகிறார், இதை சரியாக கூறுகிறேன். 5000 வருடங்களுக்கு முன்பும் நான் குழந்தைகளாகிய உங்களை ராவணனின் சிறையிலிருந்து விடுவித்து வந்திருக்கிறேன். இப்பொழுது மீண்டும் விடுவிக்க வந்துள்ளேன். அரை கல்பம் ராமராஜ்யமாகும், அரை கல்பம் ராவண ராஜ்யமாகும். குழந்தைகளுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் புரிய வைக்க வேண்டும். பாபா கூட குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கின்றார். குழந்தைகளே, இதுபோல புரிய வையுங்கள்.
குழந்தைகளாகிய நீங்கள் ஸ்ரீமத் படி உலகத்தில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக ஆகியுள்ளீர்கள். ஒரு தந்தையினை தவிர வேறு யாருடைய வழியையும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்க முடியாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியே பகவானுடையது. வரதானம். திரிகாலதரிசி, மூன்று காலத்தை உணர்ந்தவர்கள் என்ற சீட்டில் செட்டாகி ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடிய சக்திசாலி ஆத்மாவீர்களாக. ஸ்லோகன்: அனைத்து சக்திகள் மற்றும் ஞானத்தில் சம்பன்னம் நிறைந்திருப்பதுதான் சங்கம யுகத்தின் பிராலப்தமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு சிறைகளை பற்றிய அதிகமாக சொல்கின்றார். அதில் ஆழ்ந்த கருத்துக்கள் உள்ளன, பார்ப்போம். ஓம் சாந்தி. நாடகத்தின் திட்டப்படி தந்தை வந்து புரிய வைக்கிறார். தந்தை தான் ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்கின்றார். பாருங்கள், ஏனெனில் எல்லோரும் கிரிமினல் பாவ ஆத்மாக்கள் ஆவார்கள். முழு உலகத்தின் அனைத்து மனிதர்களும் கிரிமினல், குற்றம் செய்பவரான காரணத்தினால் ராவணனின் சிறையில் உள்ளார்கள். பிறகு சரீரம் விடும் பொழுது அப்பொழுதும் கர்ப்ப சிறையில் செல்கிறார்கள். தந்தை வந்து இரண்டு சிறைகளில் இருந்தும் விடுவிக்கிறார். பின் நீங்கள் அரைக்கல்பம் ராவணனின் சிறையிலும் கர்ப்ப சிறையிலும் செல்ல மாட்டீர்கள். தந்தை மெதுமெதுவாக முயற்சியின் அனுசாரப்படி நம்மை ராவணனின் சிறை மற்றும் கர்ப்ப சிறையிலிருந்து விடுவித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அனைவரும் ராவண ராஜ்யத்தில் குற்றவாளி ஆவீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். பின் ராமராஜ்யத்தில் எல்லோரும் தூய பார்வை உடையவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு பூதமும் பிரவேசம் ஆவதில்லை. தேக அகங்காரம் வரும் பொழுதே மற்ற பூதங்களின் பிரவேசம் ஏற்படுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் புருஷார்த்தம் செய்து தேகிய அபிமானி, அதாவது ஆத்ம நிலை ஆக வேண்டும். இவர்களைப் போல லட்சுமி நாராயணராக ஆகிவிடும் பொழுதே தேவதை என்று அழைக்கப்படுவீர்கள். இப்பொழுது நீங்கள் பிராமணர்கள் என்று அழைக்கப்படுகிறீர்கள். ராவணனுடைய சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக தந்தை வந்து படிப்பிக்கவும் செய்கிறார். மேலும் அனைவருடைய கெட்டுப்போன நடத்தைகளை திருத்தவும் செய்கின்றார். அரை கல்பமாக நடத்தைகள் கெட்டு கெட்டு மிகவுமே கெட்டு போய்விட்டது. இச்சமயத்தில் இருப்பது தமோ பிரதான நடத்தைகள்.
தெய்வீக மற்றும் அசுர நடத்தைகளில் உண்மையில் இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது. இப்பொழுது புருஷார்த்தம் செய்து தங்களுடைய தெய்வீக நடத்தைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று தந்தை புரிய வைக்கிறார். அப்பொழுதுதான் அசுர நடத்தைகளிலிருந்து விடுபட்டு கொண்டே செல்வீர்கள். அசுர நடத்தைகளில் நம்பர் 1 தேக அபிமானமாகும். ஆத்ம அபிமானியின் நடத்தைகள் ஒரு பொழுதும் கெட்டுப்போவதில்லை. எல்லாமே நடத்தைகளை பொறுத்து உள்ளது. தேவதைகளின் நடத்தை எப்படி கெட்டுவிடுகிறது? அவர்கள் வாம மார்க்கத்தில் செல்லும் பொழுது, அதாவது விகாரி ஆகும்போது தான் நடத்தைகள் கெட்டுவிடுகின்றன. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனக்குத்தானே நன்மை செய்து கொள்ளுங்கள் என்று தந்தை கூறுகிறார். அது என்னவென்று பார்ப்போம். குழந்தைகளாகிய நீங்கள் ஸ்ரீமத்படி உலகத்தில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமான ஆகியுள்ளீர்கள். ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய வழியும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்க முடியாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியே பகவானினுடையது. அதன் மூலம் பதவி கூட எவ்வளவு உயர்ந்ததாக கிடைக்கிறது. தனக்கு நன்மை செய்து கொண்டு உயர்ந்த பதவியை அடையுங்கள், மகாரதி ஆகுங்கள் என்று தந்தை கூறுகிறார். படிக்கவே இல்லை என்றால் என்ன பதவி அடைவீர்கள்? இது கல்ப கல்பாந்திரத்தின் விஷயம் ஆகும். சத்தியுகத்தில் வேலைக்காரன் வேலைக்காரிகள் கூட நம்பர் பிரகாரம் இருப்பார்கள். தந்தையோ உயர்ந்தவராக்க வந்துள்ளார். ஆனால் படிக்கவே இல்லை என்றால் என்ன பதவி அடைவார்கள்? பிரஜைகளில் கூட உயர்ந்த தாழ்ந்த பதவி இருக்கும் அல்லவா? இதை புத்தி மூலம் உணர வேண்டும். மனிதர்களுக்கு நாம் எங்கு போகிறோம் என்பதே தெரியாது. மேலே செல்கிறோமா இல்லை கீழே இறங்கிக் கொண்டு செல்கிறோமா? தந்தை வந்து குழந்தைகளாகி உங்களுக்கு புரிய வைக்கிறார். நீங்கள் தங்க யுகம் வெள்ளி யுகத்தில் இருந்து இப்பொழுது இங்கே இரும்பு யுகத்தில் வந்து விட்டீர்கள். இச்சமயத்திலோ மனிதர்கள் மனிதர்களை சாப்பிட்டு விடுகிறார்கள். இப்பொழுது இந்த எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டால்தான் ஞானம் என்று எதற்கு கூறப்படுகிறது என்று கூற முடியும். ஒரு சில குழந்தைகள் ஒரு காதால் கேட்டு மறு காதால் வெளியேற்றி விடுகிறார்கள். நல்ல நல்ல சென்டர்களின் நல்ல நல்ல குழந்தைகளுக்கு கூட குற்றப்பார்வை இருக்கிறது. லாபம் நஷ்டம் கௌரவம் பற்றி பொருட்படுத்துகிறார்களா என்ன? முக்கியமான விஷயமே குற்றப்பார்வையினுடையது. காமம் மகா எதிரியாகும் என்று தந்தை புரிய வைக்கின்றார். இதன் மீது வெற்றி அடைந்தால்தான் உலகத்தை வென்றவராக முடியும். தேவதைகள் சம்பூர்ண நிர்விகாரி ஆவார்கள் அல்லவா? போக போக புரிந்து கொள்வார்கள். ஸ்தாபனை ஆகியே தீரும். ஓம் சாந்தி.
யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது. எனக்காக நீ செய்த நன்மைக்கு உனக்காக நான் என்ன செய்தேன்? உனக்காக நான் என்ன செய்தேன்? யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். அதிகாலை எனக்காக வந்தாய் நீ, மெய்ஞானம் எனக்காக தந்தாய் நீ. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்கென்று ஒரு பொருளும் இல்லை, நான் உனக்காக மாற்றிவிட்டேனே. எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன். யுகமிதே சங்கமம், உன்னை சந்திப்பதே சந்தோஷம். கல்பத்தின் முடிவும் இது, பிராப்தியின் நேரம் இது.
தர்மத்தின் ரகசியம் சொன்னாய் நீ, தெய்வீக குணத்தையும் தந்தாய் நீ. உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன் நான், உன் நிழலில் வாழ்நாளில் இருப்பேன். உன் நினைவில் நாள்தோறும் இருப்பேன் நான், உன் நிழலில் வாழ்நாளில் இருப்பேன். எனக்காக நீ செய்த நன்மைக்கு நான் என்னையே அர்ப்பணிப்பேன், நான் என்னையே அர்ப்பணிப்பேன்.